வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 442, second trial number 357. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 24/1/2024. இன்றைக்கி வந்து பம்பர் result நடந்துச்சு. இந்த பம்பர் ரிசல்ட்டில் 224 091 தான் இன்னையோட பம்பரோட ஃபஸ்ட்டு result. ஓகேங்களா? ஸோ 091க்கு இன்றைக்கி நமக்கு ஒரு பெரிய வெற்றி இல்லை அப்படின்னாலும் ஒரு சைபர் மட்டும் நம்ம வந்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு ஏ போர்டில் சைபர் மட்டும் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி சைபர் மட்டும்தான் நமக்கு ஒரு வெற்றி, மற்றபடி எந்த ஒரு வெற்றி நமக்கு இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 091 result. நம்ம 50, 05, 08, 80, 30, 03 அப்படிங்கிற மாதிரி நம்ம சைபர் கூட எல்லாம் மேட்ச் பண்ணோம். ஆனால் 091 வந்திருக்கு. ஓகேங்களா? ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி மூணாவது நாளாக திரும்ப வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் கேம் தான் ஆடுவோம்னு சொல்லியிருந்தேன். 5 அல்லது சைபர் அதுதான் நம்ம கொடுத்துருந்தோம். இது ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பராவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி 091 ரிசல்ட்டுக்கு நமக்கு சைபர் மட்டும் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ரெண்டில் ஒரு நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே வந்துருச்சு. இன்றைக்கி வந்து 5 சைபர் நீங்கள் ஆல் போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. ஏ போர்டில் சைபர் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. 091 ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா 3 டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெருசாக நமக்கு ஒன்றும் கிட்ட கிட்ட அமையல. ஸோ இன்றைக்கி வந்து 091க்கு பிசி வந்து 91, இங்கே வந்து 95ங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஒரு வேளை 9ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இப்படி வரும்னு நினச்சி கொடுத்தேன். ஆனால் திரும்பவும் 1ஆம் நம்பர் வந்து வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. திரும்ப அதே இடத்துல 1ஆம் நம்பர் வச்சு விட்டாங்க. ஸோ 1ஆம் நம்பர் தொடர்ந்து 3 நாளாக கேமில் வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து 95க்கு நம்ம வந்து பார்த்தோன்னா 91க்கு நம்ம 95 கொடுத்துட்டோம். பிசி இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 25/1/2024 Karunya plus 506 ட்ராவோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டன் வந்து மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. ஓகேங்களா? அதனால் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting.
Just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஸோ ஏ போர்டில் 8 வந்து 20 நாள், 5 வந்து 14 நாள், 6 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பி போர்டில் 8 வந்து 15 நாள், சைபர் வந்து 13 நாள் ஆகுது. 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சி போர்டில் வந்து 9 வந்து 38 நாள், சைபர் வந்து 15 நாள், 1 வந்து 11 நாள் ஆகுது. இன்றைக்கி சி போர்டில் 1 வந்திருக்கு. பெண்டிங் நம்ம வந்து பம்பரில் அடிக்கிற நம்பர் நம்ம வந்து இந்த ரெகுலர் சார்ட்டோட சேராது. ஓகேங்களா? ஸோ அதனால் எப்போயுமே பெண்டிங் வந்து உங்களுக்கு வந்து பம்பர் வந்து மந்த்லி ஒன்று தான் ஆடுறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு இந்த பெண்டிங் நம்பர் அதில் சேராது. அதனால் 1ஆம் நம்பர் நம்ம ரெகுலர் சார்ட்டோடய சேர்த்திக்கலாம். ஓகேங்களா? அதனால் சி போர்டில் 1ஆம் நம்பரும் 11 நாளாக ஓப்பன் ஆகாமல் தான் இருக்குது. சி போர்டில் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை, கன்ஃபியூஸ் தான். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு சி போர்டில் என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் தான். இந்த ரெண்டு போர்டில் வேணால் நான் வந்து டார்கெட் பண்ணிக்கிறேன். பி போர்டில் 8ஆம் நம்பரையும் ஏ போர்டில் 8ஆம் நம்பரையும் நான் டார்கெட் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு 8 வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது என்னோடய பர்சனல் guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ab bc ac numbers பார்த்தலாம். 23 28 73 78 32 37 82 87 24 42 74 47 84 48 அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா 23 32 28 82 73 32 78 87ன்ட்டு இங்கே இருக்கிற நம்பர் தான் இங்கே நான் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுத்துருக்கிறேன். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் இந்த டார்கெட் நீங்கள் உங்களோட செட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா திரும்பவும் பார்த்தா நமக்கு 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பேட்டர்ன் பிரகாரம் வந்து 3 8 இறங்கணும், அது வந்து இறங்காமல் தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 8 நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். ஏன்னா பேட்டர்னில் எப்படி எடுத்தாலும் டெய்லியுமே அந்த மாதிரி தான் வருது. 3 8 3 8 அப்படின்னு தான் ஃபார்முலாவில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆனால் வந்து ரிசல்ட்டில் அது வரமாட்டேங்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படிங்கிறது நம்மளோட கணக்கு. பேட்டர்ன் பிரகாரம் 3 அல்லது 8 இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் இறங்கணும், இறங்கியே தீரணும். இன்னும் ஒரு நாள் 2 நாள் இறங்கணும், இல்லை நாளைக்கு கூட இறங்கலாம் அப்படின்னு நம்பிக்கையில் கொண்டு வந்துக்கிறேன். நான் நமக்கு ஃபார்முலாவில் என்ன நம்பர் கிடைச்சதோ அந்த நம்பர் அப்படியே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். மூணாம் நம்பரும் அதோட பவர் எட்டாம் நம்பரும் எடுத்துருக்கிறேன். என்னோடய கணக்கில் இப்படி தான் வருது, உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். பம்பர் guessing வச்சு தான் நம்ம வந்து பண்ணுறோம். அது நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ இது வந்து உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்குலேயே மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய எண்கள் 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, அதேமாதிரி 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு வந்து இதில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. 2 7. நாளைக்கு பொறுத்தவரை டபுள்ஸ் வருது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டபுள்ஸில் வந்து நான் கூட ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்தோன்னா எனக்கு அப்படி தான் தோணுது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நான் பம்பர் அடிச்சதுனால வந்து கன்ஃபார்மாக தோணலை. ஸோ வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிஎன்சியில் 2 அல்லது 7க்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அந்த தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 2ஆம் நம்பரு 7ஆம் நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 423, 428, 473, 478, 432, 437, 482, 487, 824, 842, 874, 847, 284, 242 எடுத்துக்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். ஸோ இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.